Welcome Mangai textiles. மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல இன்னைக்கு என்ன ஆஃபர்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு சூப்பர் ஆஃபருங்க மேம். நிறைய நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோசா சாரி. ஆல்ரெடி இந்த சேரீல பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பீஸ் வந்திருந்தது. எல்லா சாரியும் ஒவ்வொரு ஆஃபர் நம்ம போட்டோம். இன்னைக்கு ஃபிளாட்டா இல்லைங்க மேம், ஒன் ருபீஸ் சாரி போட போறோம். இன்னும் ஒன் ருபீஸ் சரியா? ஆமாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்கு. ஸோ இப்போ பார்க்குற இந்த ப்ரோசா சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா மட்டும் தாங்க. அது என்னங்க ஐநூத்தி எண்பத்தி ரூபா? ஆமாங்க, நம்ம விளம்பரத்துக்காகவே இப்படி ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா தான். ஆஹ் இந்த சாரி பாருங்க, இதோட ஓப்பன் வியூ நிறைய நான் போட்டிருக்கேன் பாருங்க. அப்படியே பாருங்க, சாரி சூப்பரா இருக்கு. ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குங்க. இந்த சாரியில என்ன ஆஃபர் அதை சொல்லுங்க. அதானுங்க மேம், ஓகே சொல்லிடுவோம். அது என்ன ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூப்பரான காட்டன் சாரீஸ். காட்டன் சாரீஸ் ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க இந்த ப்ரோசா சாரி எடுத்தீங்க அப்படின்னா இந்த சாரி என்ன ரேட்? ஒரு ரூபாய் மட்டும் தாங்க மேம். பாருங்க, சாரி வேற லெவல்ல இருக்கு. சூப்பரான இந்த காட்டன் சாரி, ஒரு ப்ரோசா சாரி எடுத்துக்கலாம், ஒரு காட்டன் சாரி ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஒரு ரூபாய்க்கு சாரி எல்லாம் பட்டை கலப்பு தரீங்க. அருமையான சாரி, சூப்பர் ஆஃபர். யாருமே கொடுக்க முடியாத விலையில அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும் இது என்ன ரேட் அப்படின்னு. பாருங்க, பட்டை கலப்புற இந்த சாரியோட ரேட்டு ஒரு ரூபாய் மட்டும்தான். நீங்க ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ப்ரோசா சாரியை எடுத்துட்டு நீங்க இந்த மாதிரி காட்டன் சாரியை எடுத்துக்கலாம். ஸோ இதுல ப்ரோசா சாரி லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இதோட கலர் காமிச்சிடுறேன். சூப்பரான கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்குங்களா? இந்த சாரியோட ரேட்டு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாங்க, ஃபைவ் எயிட்டி நைன். ஓகேங்களா? தெளிவா சொல்லிடுறேன், ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா. இதோட ஓப்பன் வியூ நம்ம நிறைய போட்டிருக்கிறோம், நீங்க பாருங்க. இப்போ வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. இப்போ நம்ம காமிக்கிறத லாஸ்ட் பீசஸ் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நானூத்தி சாரி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா. ஓகே, அப்புறம் அப்படின்னு கேக்குறீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு சூப்பரான இந்த காட்டன் சாரி, அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி ஒரு ரூபாய் மட்டும்தான். வாய்ப்பே இல்லை, செம்ம ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. சாரீஸ் பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில நீங்க பார்த்துருப்பீங்க, செமைங்க. கண்டிப்பா நீங்க இந்த சாரி எடுத்தா மட்டும்தான் இந்த சாரி ஒரு ரூபாய்.